அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
மாதத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஒரு கடைசி வெள்ளிக்கிழமை இல்லை ஒரு செவ்வாய்க்கிழமையும் எந்த நாளில் வேணும் போகலாம். ஆனால் அந்த ரெண்டு நாட்களில் கொஞ்சம் சிறப்பான நாட்கள்.
ஆனா அம்மன்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகள் தான் உகந்தது.
அம்மன் தரிசனத்துக்கு செவ்வாய்க்கிழமை, அம்மன்னாலே செவ்வாய் தான். அதே சமயத்தில் குலதெய்வம் சாஸ்தாவாக இருந்தால் புதன்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம். குங்குமம் தயாரிக்கிறதுக்குன்னே சில விதிமுறைகள் உண்டு. குங்குமம் தயாரிக்கிறது பௌர்ணமியை ஒட்டி சில நாட்களில் அதை உருவாக்குவாங்க. குங்குமம் அவ்வளோ டார்க் சிவப்பாகலாம் இருக்காது. குங்குமம் கையில் பட்டவுடனே அதில் ஒரு மஞ்சள் கரை பிடிக்கும்.
ம்.
இதுதான் ஒரிஜினல் குங்குமம். தேவையில்லாமல் சினிமா தேட்டரு அது இதுன்னு கண்டெல்லாம் செலவு பண்ணுவாங்க. இந்த அர்ச்சகருக்கு த தட்டில் ஒரு காசு போட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம செஞ்சால் அம்பாளுக்கு செய்த மாதிரி. குலதெய்வத்துக்கு போகிறது கால நேரமே கிடையாது. குலதெய்வ கோயில்களில் நம்ம பித்திருக்கள், நம்ம முன்னோர்கள் தான் இருப்பாங்க. நமக்காக அங்கே வேண்டிக்கிட்டு இருப்பாங்க.
குலதெய்வத்தோட விக்கிரகங்களை வீட்டுல வச்சு வழிபடுறாங்க ஐயா.
நைவேத்தியம் கொடுக்கணும். காலையிலையும் சாயந்தரமும் பச்சரிசி சாதம் பொங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு தேவ பிரசன்ன முறையில சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வர சுவாமிகள் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நிறைய பேர் இந்த குலதெய்வம் கோவிலுக்கு அடிக்கடிக்கு போக மாட்டாங்க. வருடத்துல ஒரு முறை, அப்படி இல்லைன்னா ரெண்டு வருட ரெண்டு வருடத்துல ஒரு முறை அப்படி போவாங்க.
ம்
அந்த மாதிரி போகிறது எவ்வளவு பயனை கொடுக்கும் ஐயா?
அதாவது மூலஸ்தானத்துக்கு வந்து ஆண்டுக்கு இருமுறை, ஒன்று பங்குனி உத்தரம், இன்னொன்று வந்து ஆடி அமாவாசை. இந்த ரெண்டு காலத்துலேயும் அந்த கோவிலில் வந்து விசேஷ நாட்கள். இது தவிர மக்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு மாதமும் ஒரு கடைசி வெள்ளிக்கிழமை இல்லை ஒரு செவ்வாய்க்கிழமையும் எந்த நாளில் வேணும் போகலாம். ஆனால் அந்த ரெண்டு நாட்களில் கொஞ்சம் சிறப்பான நாட்கள். இந்த இரண்டு நாட்கள் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாட்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாயினுடைய ஆதிக்கம், நோய் மற்ற எதிர்பார்த்தல் கொடுக்கறதுக்காக செவ்வாய்க்கிழமை போய் கேட்குறது. வெள்ளிக்கிழமை போய் நமக்கு செல்வம், வாரிசுகள், இந்த விஷயங்களை கேட்கறதுக்காக வெள்ளிக்கிழமை போவாங்க.
ஆனா அம்மன்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகள் தான் உகந்ததுன்னு போறாங்க.
செவ்வாய்க்கிழமை தான் அம்மன் தரிசனத்துக்கு செவ்வாய்க்கிழமை.
அம்மன்னாலே செவ்வாய் தான். செவ்வாய்க்கு ஆதி ஆதிக்கமாக உள்ள தேவதைகள். சுவாமியாக இருந்தால் வெள்ளிக்கிழமை போய்க்கலாம், அப்படின்னா இஷ்டப்பட்ட நாள் போய்க்கலாம், ஒன்றும் தவறில்லை. அதே சமயத்தில் குலதெய்வம் சாஸ்தாவாக இருந்தால் புதன்கிழமை போகலாம், சனிக்கிழமை போகலாம். மற்ற தேவதைகளாக இருந்தால் வெள்ளிக்கிழமை, மாட தேவதைகளாக இருந்தால் வெள்ளிக்கிழமை. சுடலை, தளவாய் மாடன், மாடசுவாமி, இப்படி பல தேவதைகள் இருக்குது. அது மாதிரி சங்கிலி போத்தார் இருக்குது, அது எந்த நாள் வேணால் போய்க்கலாம். ஆனால் திங்கக்கிழமை போகிறது விசேஷமானது.
இப்போ குலதெய்வ கோவில்ல கொடிமரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் சார்.
ம்
முக்கியமா அந்த கொடிமரத்துக்கு கீழே மஞ்சள் குங்குமம்லாம் நிறைய கொட்டி வச்சிருப்பாங்க.
ம்
அதை நிறைய பேர் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதையும் வச்சு வழிபடுவாங்க. முக்கியமா சில பேருடைய நெற்றிகள்ல அதை வைப்பாங்க ஐயா.
ம்
அது உண்மையாவே பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தானா?
பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் மஞ்சள் ஆன்டி கிருமி கிருமி நாசினி. இந்த குங்குமம் அதே கிருமி நாசினி சிறப்பானது. குங்குமம் தயாரிக்கிறதுக்குன்னே சில விதிமுறைகள் உண்டு.
ம்.
அந்த விதிமுறைகள் படி தயாரிக்கப்பட்ட குங்குமம். இப்போ கமர்ஷியல் குங்குமம் அப்படி கிடையாது. குங்குமம் தயாரிக்கிறது பௌர்ணமியை ஒட்டி சில நாட்களில் அதை உருவாக்குவாங்க. அது மட்டும் இல்லை, குங்குமம் அவ்வளோ டார்க் சிவப்பாகலாம் இருக்காது, ஒரு மக்கு கலராக தான் இருக்கும்.
ம்.
குங்குமம் கையில் பட்டவுடனே அதில் ஒரு மஞ்சள் கரை பிடிக்கும்.
ம்.
இதுதான் ஒரிஜினல் குங்குமம். குங்குமம் அந்த சுமல் பரிமளத்தை பார்த்தீங்கன்னா, அப்படி சுமல் பார்த்தோன்னா அந்த மூக்கு நாசியெல்லாம் த்ரோட் ஓப்பன் ஆகிடும்.
ம்.
அடப்பு அடப்பு சளி கிளி இருந்தாலும் அதுதான் குங்குமத்தினுடைய சிறப்பு. ஒரு பெண் வந்து நெற்றியில் குங்குமம் வச்சா போனால் எதிர்த்தாக்கில் ஒருவன் வந்தான்னா அவளை பார்த்து அந்த ஒரிஜினல் குங்குமம் மட்டும்தான் அவனுக்கு தெரியுமே ஒழிய அவனுடைய உருவம் அவனுக்கு தெரியாது. குங்குமத்தினுடைய சிறப்பு அதுதான். அதே மாதிரி விபூதி விபூதி தரிச்சிருந்தான் நெற்றியில் இட்டிருக்கும்போது அவருக்கு எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் அவளை பார்த்தோன்னே தோணாது. இது ரெண்டுக்கும் சிறப்பான ஒரு விஷயம். இதைத்தான் வெளிநாட்டுக்காரன் மெடிக்கல் மாஃபியாக்கள் நூதனமானவன்ல டச்சு போட்டு ஒட்டு போட்டு இதை அழிக்கிறதுக்கு என்ன விதம்னா ராஜதந்திரமாக இந்த ஒட்டு பொட்டை கொண்டாந்து வச்சான். அதை நீங்கள் எல்லோரும் வச்சுக்கிட்டீங்க. அதையும் எடுத்துங்க இப்படி பார்த்தோம்னா இப்படி ஒட்டி வச்சுருக்கேன், முகத்தை கழுவி தொடச்சிட்டு பழபடி போட்டு அது பூரா கெமிக்கல், பல நோய்களை உருவாக்கும்.
அதே போட்டு எடுத்து
அந்த பொட்டு வச்ச இடத்துல அரிப்பு கொடுக்கும். அரிப்பு கொடுக்க ஆரம்பித்தாலே இதனுடைய முழு ரசாயனங்களும் உடம்புல கலந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஒரிஜினல் குங்குமம் வச்சு பாருங்கள், அதுக்குள்ளே மவுசே தனி. இந்த முகத்துக்கே ஒரு தேஜஸ் வரும் அந்த ஒரிஜினல் சுத்தமான குங்குமத்தில். அதே மாதிரி பெண்கள் குழந்தை பருவத்திலிருந்து திருமணமாகும் வரை வேங்கை சாந்து இந்த வேங்கை சாந்தை நெற்றியில் வைப்பாங்க.
ம்.
வேங்கை மரத்திலான உலக்கையை வீட்டில் பெண்கள் ருதுவாயிட்டாங்கன்னா அதை போட்டு அதுக்கு பின்னாடி உட்காந்துருப்பாங்க பின்பக்கத்தில். என்ன காரணம்னு கேட்டால், ஒரு பெண் ருதுவான காலத்தில் ஐம்பது அடி தூரத்திற்கு அந்த பாக்டீரியாக்கள் பரவும்னு ஒரு வெளிநாட்டு விஞ்ஞானி சயின்டிஸ்ட் டாக்டர் சொல்லியிருக்கான்.
ம்.
தாமஸ் ஜோசப்புங்கிற ஒரு மருத்துவர். இந்த வேங்கை மரத்தை எதுக்காக போடுதாங்கங்கிறத அதையும் அவர் கண்டுபிடிச்சிருக்கார். இந்த வேங்கை மரத்தில் ஆயிரத்தி ஐநூறு அடி சுற்றளவுக்கு அதில் ஒரு மின்காந்த துகள்கள் வேஃபராக தான்.
ம்.
மரங்கள்லே இந்த மரத்துக்கு மட்டும்தான் அந்த பவர். அந்த வேங்கையில் வரக்கூடிய மின்காந்த துகள்கள் வந்து அந்த கிருமிகளை அழிச்சிருது. அதுக்காகத்தான் வேங்கை மரம் போட்டிருக்கான். இந்த வேங்கை மரத்தை தான் கோபுர கலசத்துக்கு உள்ளே வைப்பாங்க.
ம்.
பல இடங்களில் அந்த வேங்கை மரத்தை யூஸ் பண்ணுறாங்க. முருகப்பெருமான் வேங்கை மரத்தில் குடியிருக்கிறார். வேங்கை மரத்தில் அந்த உடல் எடுத்து மிருதங்கம் கட்டி வாய்ச்சா அந்த நாதமே தனி. தாள வாத்தியங்களில் வேங்கை மரத்திலேருந்து அந்த சுற்றுப்பட்ட கட்டை எடுத்து அதில் மிருகங் தோல் கட்டி மிருதங்கம் வாசித்தோம்னா அந்த நாதமே தனி. ரொம்ப சிறப்பானது வேங்கை மரம், குங்குமம், விபூதி, இது மூணும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதில் அந்த சந்தனம் குங்குமம் கொட்டி இருந்துச்சு, மஞ்சள் கொட்டியிருந்தாங்கன்னா அந்த மஞ்சளை எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் வைக்கக்கூடாது.
ம்.
சுவாமிக்கு விரலி மஞ்சள் பொடி சாற்றக்கூடாது. அதில் பூரா இப்போ கெமிக்கல். ரெண்டாவது விரலி மஞ்சளில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மஞ்சளை சுண்ணாம்பில் போட்டோ அவிச்சோ எடுத்துப்பாங்க.
ம்.
அதனால் அந்த மஞ்சள் சாற்றக்கூடாது. கஸ்தூரி மஞ்சள் தான் சுவாமி சம்மந்தப்பட்ட ஆன்மீக சம்மந்தப்பட்ட விசேஷங்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் பொடி தான் உபயோகிக்கணும். கஸ்தூரி மஞ்சள் தான் தேய்ச்சி குளிக்கிறது. கஸ்தூரி மஞ்சள் தான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இப்போ என்கிட்ட சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்னு பல பேர் வருவாங்க. நான் வாங்கக்கூடிய பொருட்கள் பூராமே ரொம்ப காஸ்ட்லியான பொருள். கஸ்தூரி மஞ்சள், தாழம்பு குங்குமம், பன்னீர், முதல் தரமான பன்னீர், முறையாக எடுக்கப்படுற பன்னீர், இது பூராமே ரொம்ப விசேஷமான பொருட்களால் எடுத்து அபிஷேகம் பண்ணணும்.
இப்போ கோவில்கள்ல அதிகமா கொடிமரம் மேல வந்து நம்ம இந்த மஞ்சளையும் அதிகமா குங்குமத்தையும் பாக்குறோம்ல ஐயா, அதை வந்து கொட்டுறாங்கல்ல, அதை கொட்டுறதுனால என்ன பயன்?
ம் ம்
எதுக்காக அதை அப்படி கொட்டணும்?
அதாவது எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம்.
ம்.
சில பேர் போகும்போது நடை அடைச்சிருக்கும்.
ம்.
அப்போ விபூதி அங்கே எதுவும் இருக்காது. ஒரு ஆள் ரெண்டு ஆள்னால் உடனே போய் வாங்கிட்டு வந்துடலாம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் வரும்போது அவங்களுக்கு வீட்டில் சில பணிகள் இருக்கும், அலுவல்கள் சம்மந்தப்பட்ட பணிகள் இருக்கும்.
ம்.
அப்போ கோவிலில் மூலஸ்தானத்துலேருந்து வாங்குறப்ப இந்த கொடிமரத்துலேருந்து அப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்காக அவங்க ஒவ்வொருயாக வரக்கூடிய குங்குமத்தை அந்த இடத்துல கொட்டி வைப்பாங்க. நீங்கள் கொடி மரத்துலேருந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்காக. ஏன்னா எல்லோரும் வரிசையில் போய் வாங்கிட்டு வரணும்னா காலதாமதங்கள் ஆகும். அவசர பணியின் நிமித்தம் வேறு எங்கேயும் போய் எடுக்க முடியாது. அது கொட்டினா வேஸ்ட் ஆகிடும். இந்த கொடி மரத்துனா அந்த தட்டுகள் இருக்கும் இல்லையா, படிப்படியாக அதில் நிலச்சி நிற்கும்.
ம்.
அதுக்காக அதில் கொஞ்சம் கொட்டி வைப்பாங்க, அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக.
ஆனா நிறைய பேர் அதை பரிகாரமாகவுமே பயன்படுத்துறாங்க. அது உண்மையாவே அது கைக்கு
பரிகாரங்கிறது சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருக்கும் குங்குமம் கொடுக்கணும், மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்காக நினச்சி அம்பாள்கிட்ட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணணும். பாதத்தில் சமர்ப்பணம் பண்ண இன்றைக்கி ஆலயங்களில் உள்ள அர்ச்சகர்களுக்கு பணம் கிடைக்காது. இவன் பணம் கேட்டால் கொடுக்கவும் மாட்டான். தேவையில்லாமல் சினிமா தேட்டரு அது இதுன்னு கண்டெல்லாம் செலவு பண்ணுவாங்க. அந்த அர்ச்சகருக்கு த தட்டில் ஒரு காசு போட மாட்டாங்க. போட்டால் ஐம்பது பைசா, இருபத்தஞ்சி பைசா, ஒரு ரூபான்னு போடுவான். இன்றைக்கி ஒரு பத்து ரூபா போடலாம். ஒரு காஃபி ஷாப்னாலே பத்து ரூபா கேட்கான். போட்டதுனால அவங்களுக்கு போட்டதுனால இவங்க ஒன்றும் குறைஞ்சி வைப்பறதில்ல. என்னென்னு கேட்டேன்னா, நமக்காக இந்த ஆலயத்தில் அந்த படி ரெண்டாவது படியை தாண்டி பூஜை பண்ணி கற்பூரத்தை கொண்டாந்து கொடுத்து பலபடி படி தாண்டி போய் பூஜை பண்ணி இப்படி ஒரு தடவை போனால் ஒன்றுமில்லை. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க போயிட்டு வர்றாங்க. கை கால் வலி எஞ்சான் வயிற்றுக்காக தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நம்ம செஞ்சால் அம்பாளுக்கு செய்த மாதிரி. அம்பாள் உண்டியலில் காசு போடணும்னு அவசியமே இல்லை. எந்த கோயிலையுமே நீங்கள் உண்டியலில் காசு போடணும்னு அவசியமே இல்லை. ஒவ்வொரு ஒரு சின்ன கட்டளைக்கு கூட, ஐ மீன் அந்த கோவிலை தூக்கிறதுக்கு கூட சொத்து எழுதி வச்சுருக்காங்க. எங்கள் பகுதியில் சுவாமிக்கு தீப்பந்தம் பிடிக்கிறதுக்கு ஒரு சொத்து எழுதி வச்சுருக்காங்க குற்றாலம் கோவிலுக்கு.
ம்.
அந்த சொத்து வந்து ஆயிரப்பேரிங்கிற ஒரு ஊரில் இருக்குது.
ம்.
அதை எடுத்து விவசாயம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அந்த கோவிலில் தீப்பந்தம் பிடிக்கணும்.
ம்ஹும்.
திருவண்ணாமலை கோயில் இருக்கு இல்லையா, அங்கே மேலே தீபம் ஏற்றுறாங்கல்ல, அந்த தீபத்துக்கு கட்டட சொத்து எங்கள் ஊரில் இருக்குது.
தீபம் ஏத்துவாங்க. ஓ.
சர்வே நம்பர் நானூற்றி பதினாறு, குடியிருப்புங்கிற ஊரில் இருக்குது. நாங்கள் எடுத்து எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இன்னும் அந்த திருவண்ணாமலை தேவஸ்தானமும் வந்து எடுக்கலை, இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த சொத்தை எடுக்கலை.
ம்.
அதுக்கு கட்டளை சொத்து அங்கே இருக்குது. இது போக குற்றாலம் பகுதியில் பிள்ளையங்கட்டளைன்னு ஒரு கட்டளை. அந்த கட்டளையில் அந்த கட்டளை இருக்கக்கூடிய இடத்துல இலுப்ப மரம் நிறைய இருக்குது.
ம்.
அந்த இலுப்ப மரத்தை ஆட்டி அங்கேருந்து எண்ணெயை பெரிய பெரிய கொப்பரைகளில் திருவண்ணாமலை கொண்டு போகணும். திருவண்ணாமலைக்கு கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே கல் மண்டபம். அந்த கல் மண்டபத்தில் அந்த மாட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது அந்த காலத்தில் கார்கள்லாம் கிடையாது, மாட்டு வண்டியெல்லாம் கொண்டு போவாங்க. மாட்டுக்கு கொண்டு போகும்போது அந்த வண்டி மாட்டுக்கு சத்தம், அந்த வைக்கல் புல் அதுக்கு புண்ணாக்கு இந்த மாதிரி வைக்கிறது கல் மண்டபம் அங்கே கட்டி போட்டிருக்கான்.
அந்த கல்மண்டங்களில் போகிறவங்களுக்கு சாப்பாடு, அந்த மாடுகளுக்கு உணவாதி முறைகள் கொடுக்கறதுக்கு சொத்து எழுதி வச்சுருக்காங்க. எந்த ஆலயத்தை எடுத்தாலும் இந்து மதத்தை பொறுத்த மட்டும் எதுக்கும் காசுக்குன்னு வெளியே போட வேண்டாம், அவ்வளவு சொத்துக்கள் எழுதி வச்சுருக்காங்க. கணக்கில் அடங்காத சொத்து. குற்றாலம் கோயிலில் போய் ஒரு மக்கள் கணக்கு கேட்பாங்க.
ம்.
இப்போ திருநெல்வேலி திருச்செந்தூர்லேருந்து வந்து ஒரு ஆள் குற்றாலம் கோயிலில் கணக்கு கேட்க வாரதுக்கு அங்கே வந்துட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு சத்தம், வண்டி சத்தம் கொடுக்கணுங்க. வண்டி சத்தம்னா அந்த மாட்டு வண்டி வருதில்ல, அதுக்கு உணவு முறைகள் கொடுத்துக்கணுங்கிறது விதிமுறைகள்.
போயிட்டு வர சொல்ல.
பாவூர் சத்திரம்னு ஒரு ஊர் எங்கள் ஊரில். அதில் ஒரு கல்மண்டபம் இருந்துச்சு. அந்த கல்மண்டபத்தை இடிச்சிட்டு இப்போ அதில் காமராஜருக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. அந்த கல்மண்டபம் அன்னச்சத்திரம், உணவு கொடுக்கறது அன்னதான சத்திரம். அது இன்றைக்கி அரசு நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எந்த ஒரு நிர்வாகத்தையும் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சில அதிகாரிகள் செய்த தவிர அதை இடிச்சிட்டு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது. இந்த மண்டபத்துக்குள்ள கிணறு பக்கத்தில் சர்ச்சுக்குள்ளே இருக்குது. எல்லாத்துக்கும் தெரியத்தான் செய்யும். யார்கிட்ட சொல்கிறது? அந்த அளவுக்கு சொத்துக்கள் எழுதி வச்சுருக்காங்க. குங்குமம் தயாரிக்கிறதுக்கு சொத்து, திருநீர் தயாரிக்கிறது பசுமடம், நந்தவனம் பூ கட்டி போடுறதுக்கு நந்தவனம். நந்தவனத்தை பூரா இப்போ அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டு கடையில் பூ வாங்கி போடுறாங்க. கடையில் போடக்கூடிய பூ கேந்தி பூவை போடக்கூடாதுன்னு முன்னாள் மாண்புமிகு தமிழக முதல்வர் கருணாநிதி இருக்கும்போது நேரடியாக பார்த்து அதை தடை உத்தரவு பெற்றேன்.
ம்.
எந்த கோயில்லையும் கேந்தி பூ போடக்கூடாது. அவரும் அவர் கோட்பாடுகள் வேறையாக இருந்தாலும் பொதுமக்களுடைய ஆன்மீக நம்பிக்கைக்காக அவர் ஒரு ஆணை பிறப்பித்தார். எந்த கோயிலையும் கேந்தி பூ உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு மாண்புமிகு கலைஞர் அவர்களால், கருணாநிதி அவர்களால் அந்த உறுதி கடிதம் வாங்கப்பெற்று எல்லா ஆலயங்களுக்கும் அதை அனுப்புனாங்க. இப்போ அதை மீறி பல கோவில்களில் அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கேந்தி பூங்கிறது சுவாமிக்கு போடக்கூடியதில்லை, செத்த டெட் பாடிகளுக்கு போட்டு மூடக்கூடியது, அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்காக.
ம். ஓ.
அதுக்கு பேர் சென்னையில் துலுக்க சம்மந்திம்பாங்க.
ம்.
அது நம்ம நாட்டு சமைத்துக்களும் கிடையாது. எல்லாம் படிப்பு கூடின சயின்டிஸ்டுகளால் வந்துச்சு. படிப்பு கூட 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 நம்ம நாட்டுக்கு அழிவு ஜாஸ்தி. அந்த கேந்தி பூவினுடைய பரிமாற்றத்தை மாற்றி அதே குணம் உள்ள பூக்களை வேறு இது விற்க மாட்டாங்கன்னு சொல்லி வேறு வேறு கலர்களில் இப்போ உருவாக்கிட்டு, எத்தனை வண்ணங்கள் உருவானாலும் நாய் நாய் தான். அது குணம் ஒரு காலமும் மாறாது. நீங்கள் கேந்தி பூ கெட்டக்கூடியவங்க கையை பாருங்கள், பாழம் பாழமாக வெடிச்சிடும், கருங்குஷ்டம் ஏற்படும்.
கேந்தி பூ கட்டுறாங்க இல்லையா, அந்த பூ வச்சு கையில் வச்சு கெட்டுறவங்க கை பூரா பழம் பழமாக வெடிச்சிடும்.
இப்போ நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பா இந்த ஆலமரம் கீழே, கொடிமரம் கீழே இருக்கக்கூடிய பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு பூஜிப்போம் ஐயா.
ம்
அந்த மாதிரி பண்ணலாமா? முதல்ல
கொடி அதாவது ஆலமரத்துக்கு கீழேன்னு இல்லை, ஆலமரத்துக்கு கீழே விக்கிரங்க ஏதாவது இருந்தால் அது கீழே எடுப்பாங்க. இந்த எந்த குலதெய்வத்தினுடைய வாசலில் இருக்கோ அந்த பிடிமண் எடுத்து கொண்டாந்து வைப்பாங்க. வச்சு ஒரு செம்பில் மண் கலையத்தில் போட்டு அதில் ஒரு தேங்காயை வச்சு பூவை போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அது பண்ணலாம், ஒன்றும் தவறில்லை. வழிபாடு பண்ணுறது பெருசு இல்லை. நான் வீட்டில் அதுக்கு தகுந்த ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கணும்.
என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும்?
மாமிச உணவுகள் கூடாது.
ம்.
வீட்டில் வீட்டுக்கு ஆகாத காலங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாக்கில் நடந்துக்கணும். பக்கத்தில் பூஜை ரூம் பக்கத்தில் போகக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் டெய்லி பூஜை ரூமை சுத்தம் பண்ணி அதுக்கு நிவேதனங்கள் வைக்கணும்.
இப்போ அந்த இடத்துல இருந்து மண் எடுத்துட்டு வரும்போது இந்த காலத்துல தான் எடுத்துட்டு வரணும் அப்படிலாம் ஏதாவது?
அதெல்லாம் குலதெய்வத்துக்கு போகிறது கால நேரமே கிடையாது. குலதெய்வ கோயில்களில் நம்ம பித்ருக்கள், நம்ம முன்னோர்கள் தான் இருப்பாங்க. நமக்காக அங்கே வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம போன உடனே உண்மையான இப்போ குலதெய்வத்தை சொல்லுவோம். அவங்க போய் அந்த குலதெய்வத்தில் வழிபாடு பண்ணோடனே அவங்களுக்கு அந்த ஏக்கம், பெருமூச்சு, கண்ணீர் துவாலைகள், ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷத்தை மிகுதியால் சில சிம்பதிகள் அங்கே ஏற்படும்.
ம். ம்.
நான் பல பேர்கிட்ட கேட்போம், இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போனையில் உங்களுக்கு அந்த ஆனந்த கண்ணீர்கள் வந்துதா, நம்ம அந்த ஏக்கம், நெஞ்சு படபடக்கிறது, இது பூரா வரும். காரணம் என்னென்னா அவங்க முன்னோர்கள் அங்கே இருந்து இவங்களை பார்க்க உடனே அமானுஷ்ய சில நிகழ்வுகள் அங்கே ஏற்படும்.
ம்.
சுவாமியை பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேக காலத்தில் சுவாமியினுடைய அசைவுகள் தெரியும்.
ம்.
இவங்க அபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, முத முத முன்னாடி உட்கார்ந்து பார்க்கும்போது சுவாமியினுடைய கண் விழித்திரை விழிக்கிறது தெரியும், அந்த உதடுகள் அசைகிறது தெரியும். எந்த சுவாமியாக இருந்தாலும் தான் முறையான மூலப்பொருள்களால் அபிஷேகம் பண்ணும்போது அந்த உதடு சுண்டு, இந்த சுண்டுன்னு சொல்லுவாங்க, அதனுடைய அசைவுகள், கண் விழித்து திறக்கிறது, இதெல்லாம் மாத்திரை காலத்தில் நடக்கும். சொல்ல அலங்காரத்தின் மூலம் சொற்கள் அசரி மூலமாக நமக்கு கிடைக்கும், சில சிக்னல்கள் நமக்கு கிடைக்கும். இதுக்காக தான் குலதெய்வத்தில் அபிஷேகம் பண்ணி வழிபாடுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி காலகட்டத்தில் எல்லாம் முடிஞ்சோடனே அந்த மண்ணை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரலாம். எந்த நேரம் வேணாலும் போகலாம்.
நிறைய பேர் இந்த குலதெய்வத்தோட விக்கிரகங்களை வீட்டுல வச்சு வழிபடுறாங்க ஐயா.
ம்
அது பண்ணலாமா? அப்படி வச்சு வழிபட்டோம்னா என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்ற வேண்டும்?
அதுக்கு ரெண்டு காலம் உணவு சமைக்கணும், நைவேத்தியம் கொடுக்கணும்.
ம்.
காலையிலையும் சாயந்தரமும் அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது பொரியோ அவல் பொரி கடலையோ இல்லை சுத்தன்னமோ, சுத்தன்னம் மீனிங் பச்சரிசி சாதம் பொங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்கணும். டெய்லி ஒரு புஷ்பமாவது வைக்கணும்.
ம்.
அபிஷேகம் பண்ணணும். புஷ்பம் பண்ணி வெறும் நீரால் அபிஷேகம் பண்ணாலே போதும். பண்ணி அதுக்கு பூ சாற்றாமல் இருக்கக்கூடாது. விக்கிரகம் வச்சா விக்கிரகம் வச்சால் ஒரு அஞ்சு விரல் உயரம்தான் வைக்கணும்.
ம்.
அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். ஒரு அடிக்கு கீழே தான் வைக்கணும், ஒரு அடிக்கு மேலே போகக்கூடாது.
நல்லா இருக்கும்.
அதுக்குள்ளே பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா ஐயா, நிறைய
விக்கிரகம் எப்படி வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஐந்து விதமான உலோக கலவையினால் வைக்கணும்.
ம்.
அந்த ஐந்து வித உலோக கலவைகள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி கலவைகள் மாறும். அப்படித்தான் சேர்த்து அந்த உலோக கலவைகளை சேர்த்து வைக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே உலோக கலவைகளில் வைக்க முடியாது. அப்போ தான் அவங்களுக்கு அந்த பயன் கிடைக்கும்.
பயன் கிடைக்கும். கண்டிப்பா ஐயா, நிறைய விஷயங்கள் குலதெய்வம் பற்றியும் அந்த கோவிலில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னும் நிறைய தகவல்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.